உலகெங்கிலும் வாழும் எனது அருமை கும்பராசி நேர்களே, யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற விஷயத்து மூலியமா புதிதாக ஒரு நபர் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிறார். இது கட்டாயம் நடக்கும். அவர் வருவதனால் உங்களுக்கு லாபமா நஷ்டமா? அவர் எந்த நேரத்தில் வருகிறார், எப்பேற்பட்ட உறவாக வருகிறார், அதனால் உங்களுக்கு என்ன பயன் அடைய போகிறீர்கள் அப்படிங்கிறதா இந்த வீடியோல தெளிவா சொல்ல போறேன். இந்த வீடியோ கண்டிப்பா ஒவ்வொரு கும்பராசினியர்களுக்கும் இன்னைக்கு வாழ்க்கையில முக்கியமான ஒரு வீடியோ. கும்பராசிக்காரங்க படுற கஷ்டம் ஜென்ம சனியில அதிகம். அப்பேற்பட்ட இந்த ஜென்ம சனியில் இந்த வரக்கூடிய நபர், நபர்னு சொல்லலாம், ஒரு உறவுன்னு கூட சொல்லலாம், ஒரு நட்புன்னு கூட சொல்லலாம். இதனால எந்த அளவுக்கு பாசிட்டிவா இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோல சொல்றேன். நல்லா கேளுங்க, கண்டிப்பா இது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்பலாங்க. இந்த கேது பகவான் அப்படிங்கிறவர் உங்களோட எட்டாம் இடத்துல ரெண்டாம் இடத்துல ராகுவும் இருந்தாருங்க. ஜென்ம சனி வேற. உறவுகள் உடைந்து போயிருக்கும், நொறுங்கி போயிருப்பீங்க. ஒரு உன்னதமான உறவு பதினஞ்சு வருஷம் பத்து வருஷமா வாழ்ந்த உறவுகளும் சரி, நம்ம இந்த உறவு தான் பெஸ்ட்டுன்னு உண்மையான உறவை விட்டுட்டு இந்த உறவோட டிராவல் பண்ணும்போது இந்த உறவு நம்ம முதுகில் குத்தி இருக்கிறது என்பதை தெரிந்து நம்ம மனசு எப்படி வலிக்கும் சொல்லி மீள முடியாது. நாம தவறு செய்கிறோம் என்பது உண்மை. ஆனால் தவறு செய்து அதை உண்மையாக ஒருத்தர்கிட்ட சொல்லி அவங்க நம்மளை கஷ்டப்படுத்துறாங்கன்னு தெரியும் போது கும்பராசிக்காரங்களோட மனசு இருக்கு பாருங்க, அவ்வளவு வலிக்கும். நீங்க பதினஞ்சு வயசா இருந்தாலும் சரி, நாற்பது வயசா இருந்தாலும் சரி, எழுபது வயசா இருந்தாலும் சரி, யாருக்கா இருந்தாலும் சார், ஒரு உறவுகள் ஏமாத்தும் போது வலி இல்லாம எப்படி இருக்கும்? அந்த வலியும் வேதனையும் மரணத்தை விட ரொம்ப கஷ்டமா இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸுன்னு. ஆனா அந்த ஸ்ட்ரெஸ்ஸுன்னா என்ன தெரியுமா? அதை அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா மரணத்தை விட கொடியது எது தெரியுமா? மன அழுத்தம் தான். சும்மா பேச்சுக்கு வேணா நம்ம சொல்லலாமே தவிர அதில் உறவுகள் மூலியமா தான் அதிகமா ஏற்படுவது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கிறது இல்லை. நம்ம அதிகமான நேரமும் அதிகமான யோசனையும் அதிகமான எதிர்பார்ப்பும் வைப்பதே அன்புக்காக உறவுகள் கிட்ட தான். அந்த உறவுகள் நம்ம பண்ற துரோகத்தை நம்மளால சகிச்சுக்க முடியல. கும்பராசிக்காரங்க ரெண்டு விஷயத்தை தப்பு பண்றாங்க. ஒரு விஷயம்னா அன்பை கொடுத்துட்டு அன்புக்காக ஏந்திக்கிட்டே இருப்பாங்க. இதுல நிறைய கால விரயம் ஆகிவிடும். இந்த ஒரு பர்சன்டேஜ் தான் நம்மளுக்கு அன்பு வரும்னு நினைச்சுக்கிட்டு நம்மளை நோக்கி வர சில அன்புகளையும் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க.
நம்ம எந்த லெவலுக்கு அன்பு கொடுக்குறோமோ அதே லெவலுக்கு அவங்களும் அன்பு கொடுப்பாங்க. அப்படிங்கும்போது எதிர்பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. அது ஏமாற்றத்தை தான் கொடுக்கும்னு ரொம்ப லேட்டா தெரிஞ்சிருப்பாங்க. காரணம் கேது. இந்த கேது இதோட சரி பண்ணிடுவாரா அப்படின்னு நினைச்சீங்கன்னா கிடையவே கிடையாதுங்க. அடுத்த பெயர்ச்சியிலும் கேது ஏழாம் இடம் கலத்திர ஸ்தானத்துக்கு வரார். இந்த இடத்துலதான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் கும்பராசினியர்களே. நிறைய கும்பராசினியர்கள் தவறான வழியிலும் தவறான முடிவுகளும் தவறான உறவையும் சூஸ் பண்றதுக்கான நேரம் இனிமேதான் வரப்போகுது. இந்த பெயர்ச்சியில் கண்டிப்பாக கேது கலத்திரஸ்தானத்துக்கும் ராகு லக்னத்துக்கும் வரும்போது புது நபர்கள் உங்களுடன் பயணிக்க தொடங்குவார்கள். நீங்க சொல்வீங்க, போனா இருந்ததே பிரச்சனை அதிகமா இருக்கு, இதுல புதுசா வந்து இன்னொரு பிரச்சனையா இருக்கிறது ஒழுங்கா இருந்தாலே போதும் அப்படின்னு நினைக்கிறீங்களே. அந்த வாழ்க்கை பிரகாசமாக செய்ய நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை கவனமா பாருங்க. கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாது. அவங்களுடைய மூன்றாம் வீடுங்கிற முயற்சி ஸ்தானத்துல செவ்வாய் பகவான் வீடு, இங்க சூரியன் உச்சம். எல்லா கும்பராசி நேயர்களாலையும் எந்த உறவுகளையும் தூக்கி விட முடியும், எந்த உறவுகளுக்கும் உதவி செய்ய முடியும். அதுவும் கும்பராசிக்காரங்க பெண்களுக்கு அதிகமாக உதவி செய்பவர்கள். ஒரு பெண் இன்னைக்கு நல்லா இருக்காங்கன்னா அதுக்கு முதல் காரணம் கும்பராசிக்காரங்க தான். அதே நேரத்துல ஒரு கும்பராசிக்காரர்கள் வீழ்ச்சி அடைகிறார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாலும் அதற்கு ஒரு பெண் தான் காரணம். கும்பராசிக்காரங்களுடைய ரெண்டாம் வீடு குரு பகவான். இந்த குரு பகவான் ரெண்டாம் வீடா இருக்கிறதுனால என்னமோ கும்பராசிக்காரர்கள் பொறுமையாக இருந்தாலும் சரி, கும்பராசிக்காரர்களால மட்டும்தான் ஒரு திருமண வாழ்க்கையை நல்லா கொண்டு போக முடியும். வேற யார் நினைச்சாலும் கொண்டு போக முடியாது. கும்பராசிக்காரங்க நினைச்சாங்கன்னா டிவோர்ஸ் தான். ஆனா அப்பேற்பட்ட கும்பராசினியர்களுக்கு ஒரு நல்ல உறவு அப்படிங்கிறது சரி, நல்ல நட்புங்கிறது இருக்காது. இந்த வீடியோ எதுக்காக இந்த நேரத்துல போடுறேன்னா, நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துல குரு பகவான் இருக்கார். இந்த சுகஸ்தானத்துல குரு பகவான் இருக்கும்போது என்ன ஆகும்னா, எதிர்பார்க்காத ஆசைகள் நிறைய ஏற்படும் கும்பராசிக்காரங்களுக்கு. அந்த ஆசைகள் ஒவ்வொன்றாக அப்படியே வேற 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 புடுங்குற மாதிரி கஷ்டப்படுறாங்க பாருங்க, அவ்வளவு வலிக்கும். இந்த கும்பராசிக்காரருடைய வலியும் வேதனையும் நரகத்திற்கு ஒப்பானது. என்ன ஆசைப்பட போறாங்கன்னு நினைக்கிறீங்க? அரை கிலோ தங்கமா, பணமா, இல்ல ஒரு அந்தரங்க வாழ்க்கையா? கிடையவே கிடையாது. நிறைய கும்பராசிக்காரங்க போன்ல ஒருத்தங்க தன்னுடைய மனசை புரிஞ்சுக்க மாட்டாங்களா? நம்ம கஷ்டத்தை ஒருத்தருடைய தோள் மீது சாய்ந்து சொல்லும் போது அந்த தோள் நமக்கு உண்மையானதாக இருக்காதா? நம்ம மனசுல எதிர்பார்க்க விஷயங்களுக்கு ஒரு நாளாவது பக்கத்தில் இருப்பவர்கள் செவி சாய்க்க மாட்டார்களா அப்படின்னு அவங்க ஏங்குறாங்க பாருங்க. அந்த ஏக்கம். கும்பராசிக்காரருடைய உறவு தன்னுடைய குடும்ப வாழ்க்கைன்னு சொல்லும் போது கணவன் மனைவி மட்டும் கிடையாதுங்க, பெற்ற பிள்ளைகள் மீது அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வருத்தமும் வேதனையும் அதிகம்.
தாய் தந்தையர்கள் கூட கும்பராசிக்காரங்களை அரவணைச்சு போறது கிடையாது. இந்த கும்பராசிக்காரங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா சமுதாயத்தில் பெரிய நபராக இருப்பாங்க. ஒரு மருத்துவத்துறையிலையோ, ஒரு கலெக்டராகவோ, ஒரு பெரிய போலீஸ் அதிகாரியாகவோ, ஏன் உலகுக்கு ஞானம் சொல்லக்கூடிய நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு போதகராகவோ கூட இருப்பாங்க. ஆனா பர்சனலா பாத்தீங்கன்னா அவங்க உட்கார்ந்து ஒரு நல்ல ஏசி கார்ல பெரிய ஒரு சுட்சமத்தோட அழுதுகிட்டு இருப்பாங்க. காரணம், அவர்களை புரிந்து கொள்ள ஒருவர் கூட கிடையாது. கும்பராசிக்காரங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நாள் கூட வாழ்ந்ததாக சரித்திரமே கிடையாது. கும்பராசிக்காரங்களுடைய வாழ்க்கை அவ்வளவு துரதிருஷ்டமானது. கும்பராசிக்காரங்களே யார்கிட்ட க்ளோஸா போனாலும் பிரச்சனைங்க, யார்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்தாலும் பிரச்சனை இல்லை. இவங்க தான் நமக்கு சரியான பர்சன். ஒன்னு ரெண்டு மூன்றாவது வாட்டி முடிவெடுத்தாலும் தவறாக முடிகிறது. லைஃப்ல ஒருத்தங்களுக்கு ஒரு சான்ஸ் தோல்வி அடையும், ரெண்டு சான்ஸ் தோல்வி அடையும், மூன்றாவது சான்ஸ் தோல்வி அடையுதுன்னா என்ன காரணம்? ஜாதக அமைப்பா, தசா புத்தியா, இல்ல நம்மளுடைய கும்ப ராசிங்கிற வார்த்தைகளா வீணா போகிறது? கும்பம்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவிட்டம் மூன்று நான்கு, சதயம், அதே மாதிரி பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூன்று, இந்த ஒன்பது பாதங்களும் தவறு செய்தவர்களா? எங்க அன்பை கொடுக்குறாங்க, ஒரு பிளட் டொனேஷன் மாதிரி அன்பை கொடுக்குறாங்க. அவங்க என்ன எதிர்பார்க்கிறாங்க? அந்த அன்பை அட்லீஸ்ட் பத்திரமானு பாத்துக்காதுக்க. அந்த அன்புக்கு உண்மையா இருங்க. நீங்க திருப்பி கொடுக்க வேணாம், அது நல்ல இடத்துல ஸ்டோரேஜ் ஆகட்டும். என்னால நீங்களான சந்தோஷமா இருந்துட்டு போங்க, நீங்கள் எனக்கு தவறு செய்யுங்கள், ஆனா என் கண் முன்னாடி கோவத்தை மட்டும் காட்டிடாதீங்க. சிரிங்க, அது ஏமாத்தின சிரிப்பா இருந்தா கூட பரவாயில்ல, அந்த புன்னகை நான் உண்மை என்று நம்புகிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க. இது ஒரு குழந்தை மாதிரிங்க, ஒரு மழலையை விட ரொம்ப ரொம்ப கம்மியா அவ்வளவு ஏக்கம் உள்ளுக்குள்ள, அவ்வளவு ஒரு பாசம். அவங்கள புரிஞ்சிக்காதவர்கள் உண்மையிலே சொல்றேன், யாரையுமே புரிஞ்சிக்க முடியாது. கும்பராசிக்கு துரோகம் பண்ணுபவர்கள் கண்டிப்பா சொல்றேன் தெரிஞ்சுக்கோங்க, லைஃப்ல நிறைய கஷ்டத்தை அனுபவிக்க போறீங்க. சரி, நம்ம தனியா போயிடலாம், நம்ம வாழ்க்கையை தனியா சூஸ் பண்ணிடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ம்ஹும், உடம்பு படுத்தும். யாரையாவது ஒருத்தவங்களை தேடி மனசு அலையும். டிபெண்டன்சி அப்படிங்கிறது கண்டிப்பா இந்த கும்பராசினியர்களுக்கு தேவைப்படும். உங்களுடைய ஏழாம் வீட்டு அதிபதி யாரு? சூரியன். அந்த ஏழாம் வீட்டு அதிபதி சூரியனா இருக்கும்போது என்ன நடக்கும்? உங்களை எல்லாரும் வெளி உலகத்துல அடக்கி ஆளும் மனிதர் நினைச்சாலும் உள்ள ஒருத்தங்களை ஒருத்தங்க அடக்கி ஆ அடக்கி ஏமாத்துறாங்க அப்படிங்கிறதுதான் உண்மை. உங்களுடைய ஆறாம் வீட்டு அதிபதி யாரு? சந்திரன். மனசு சஞ்சலம் அதிகமாக ஏற்படுத்துங்க. ஆனா ஐந்தாம் வீட்டு அதிபதி புதன். காலமும் சூழ்நிலையும் இப்படிதான் என்பதை அதிகமாக உணர்வீர்கள். உணர்ந்து என்ன பயன்? எட்டாம் வீட்டு அதிபதியும் புதன் தான். நம்ம வாழ்க்கை கொஞ்சம் ஸ்லோவா தான் போகும். சரி, திருமணமே வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா விடாது. எப்படியோ ஒரு கட்டத்துல நம்மளுக்கு ஒரு திருமணத்தை ஏற்படுத்தி நம்மளை கஷ்டப்படுத்தி நம்மளை வேதனைப்படுத்தும். லவ்வே வேணான்னு முடிவு பண்ணாலும் லவ்வை உண்டாக்கி கஷ்டப்படுத்தும்.
சரி, திருமணம் ஆகியும் ஏன் பிரச்சனை நடக்குது? உண்மையான உறவை நம்ம தேடி ஏன் பிரச்சனை நடக்குது? நீங்க ஏன் சார் ஹோட்டலில் போய் சாப்பிட்றீங்க? வீட்டில் இருக்கிற சாப்பாடு உங்களுக்கு சலிப்பு தட்டுகிறது என்பதுக்காகவோ இல்லையே, வீட்டில் வெறுப்பை விதைக்கும் போது நீங்க ஹோட்டலில் போய் சாப்பிட்றீங்க. அதுவும் எதுக்கு? வீட்டில் உள்ளவங்க கஷ்டப்பட வேணாம், ரெஸ்ட் எடுக்கட்டும், நிம்மதியா இருக்கட்டும், நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாங்கிற ஆங்கிள் போனா கூட அதையும் தவறாக ஆக்குகின்ற உலகம் இது. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க கும்பராசினர்களே, நீங்கள் தவறு செய்கிறீர்கள் என்றால் அதற்கு முதல் காரணம் உங்களை சுற்றி உள்ளவர்கள் தான். உங்க சுற்றி உள்ளவர்களை உங்களை நடத்தும் விதம் தான் உங்களை தவறாக ஆக்கிறதே தவிர நீங்க தவறு செய்யணும்னு என்னைக்குமே நினைக்கிறதே கிடையாது. அதை நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க. இதோட கும்பராசினியர்கள் பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுதான் மெயின். இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அடுத்தவங்களுக்கு பணத்தை வாங்கி கொடுத்து ஜாமீன் கையெழுத்து போட்டு நம்மளுடைய வாழ்க்கையை சிறைச்சாலைக்கு வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு போய் நிப்பாட்டுது பாருங்க. மானம் மரியாதை வெக்கம் மானம் எல்லாம் போயிடும். யாருக்கு எதுக்கு நீங்க பணம் வாங்கி கொடுத்தீங்க? உங்களோட பிரச்சனைக்கு கடன் அளவு அதிகமாகி போய் அடுத்தவர்கள் வாழ்க்கைக்கு உதவி செய்கிறேன் என்று போய் தன்னோட இருக்கிறது எல்லாத்தையும் கொடுத்துட்டு நடைபழமா வாழ வேண்டும். ஒரு ப்ராப்ளம் புதுசா கிரியேட் ஆகுதுன்னா அந்த ப்ராப்ளம் ஏன் அப்படின்னு சொல்லி லாஸ்ட்டாக செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு தான் ஏற்பட்டிருக்கும். இந்த வீடியோட முடிவு பகுதிக்கு வந்துட்டேங்க. இந்த வீடியோல இருந்து உங்களுக்கு முக்கியமா என்ன சொல்றேன் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒவ்வொரு கும்பராசினியர்களுக்கும் ஒரு வெற்றியும் ஒரு வீரத்தையும் கொடுக்க போகிறது. ஏன்னா இதுக்கு மேல அடி வாங்குறதுக்கு உங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. அடி வாங்குறதுக்கு ஒண்ணுமே கிடையாதுன்னா உங்களுடைய இதயம் பலவீனம் அடைந்து விட்டது. அவ்வளவு கும்பராசினியர்களும் இதயத்தை துளைத்து விட்டு இதயத்துடைய பலம் குறைந்து நிறைய கும்பராசிக்காரங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருதுன்னா ஒரே காரணம் என்ன தெரியுமா? மன அழுத்தம் தான். சாகடிக்கிறாங்க உங்களை, அவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்க. உண்மையிலேயே அதுதான் உண்மை. உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பகவான் ஐந்தாம் இடத்திற்கு வருகிறார். ஜென்ம சனி விலகுகிறது, ரெண்டாம் இடத்துல இருந்து ராகு விலகிறார். ஸோ எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்தா ஒரு எழுபது சதவீதம் லாபமாக இருக்கிறது. ரெண்டு விஷயம் முக்கியமா பண்ணுங்க. ஒண்ணு, உங்களுடைய உறவுகளை சரி செய்ய முடியுமான்னு பாருங்க. இல்லையா தயவு செஞ்சு எல்லா உறவையும் விலக்கி வச்சுட்டு புதிய உறவுகள், உங்களை தேடி வரக்கூடிய உறவுகளை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்போயான்னு சொல்றேன், உங்களுக்காக வாழுங்க. உங்களுக்கு எது பெஸ்ட் எது சரின்னு தெரிஞ்சுக்கோங்க. அதற்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு உறவுகளை அமைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜிக்ஸ் உருவாக்கிக்கோங்க. இதுக்கு முன்னாடி எப்படி ஏமாந்தீங்க, என்ன நடந்தது, என்ன பிரச்சனை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதை செய்து சரி செய்து வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். இந்த பிரபஞ்சத்திற்காகவும் சரி, உங்களை கூட சுத்தி இருக்கிறவங்களுக்காக வாழ்ந்தது போதும், உங்களுக்காக வாழுங்க. தயவு செஞ்சு உங்களுக்காக வாழுங்க. உங்களுக்கு தசாபுத்தி என்ன இருந்தாலும் சரி, இப்போ ஒரு செவன்டி பர்சன்ட் பாசிட்டிவா இருக்கு, இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள் ப்ளீஸ். ஏன் இந்த ப்ளீஸ்ன்னு சொல்றேன்னா, போதுங்க, ரொம்ப அடி வாங்கிட்டீங்க.
வாழ்க்கையில கடகராசியை கல்யாணம் பண்ணாலும் பண்ணாதீங்கன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க, கன்னிராசியை கல்யாணம் பண்ணாதீங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கு தேவையில்லாத நபர்களோட பழகாதீங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்க. உங்களை தேடி வரக்கூடிய உறவுகளை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கொள். சும்மா பன்னெண்டு வருஷம் பையனா எட்டு வருஷம் பையனா வேண்டாம். இதுக்கப்புறம் வரதை நல்லா வச்சு கண்டிப்பா லைஃப்பை நல்லா வாழுங்கள். நீங்கள் நிம்மதியாக இருங்கள், அது போதும். இறை வழிபாடு அதிகமாக மேற்கொள்ளுங்கள். கடவுள் நம்பிக்கையை விட்டு விடாதீர்கள். உறவுகளை புதுப்பித்துக் கொள்ளுங்கள், நல்லது நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை மறக்காம உங்க கும்பராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய பயனுள்ள வீடியோ கண்டிப்பா போட போறேன். நன்றி, வணக்கம்.